வேப்பூர் கூட்டு ரோட்டில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவனின் பிறந்தநாள் பேனர் ஒட்டப்பட்டு இருந்த நிலையில் இதை இரவோடு இரவாக பேனரை பிடித்துள்ளதாக வேப்பூர் நான்கு மணி சந்திப்பில் மாவட்ட செயலாளர் வீர திராவிட மணி தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் வேப்பூர் நான்கு முனை சந்திப்பு பாலத்தில் விடுதலை சிறுத்தைகளின் கட்சியில் தலைவர் தொல் திருமாவளவன் எம்பி அவர்களின் பிறந்தநாள் பேனர் ஒட்டப்பட்டு இருந்தது. இந்த பேனரை நள்ளிரவில் மர்ம நபர்கள் கிழித்துள்ளனர். இதை கண்டித்து கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் வீர திராவிட மணி தலைமையில் ஒன்றிய செயலாளர் சந்தோஷ் முன்னிலையில் கண்டன கோஷங்களுடன் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. விடுதலை சிறுத்தை கட்சியினர் சாலையில் படுத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திட்டக்குடி காவல் கண்காணிப்பாளர், வேப்பூர் ஆய்வாளர் மற்றும் காவலர்கள் சமாதானம் செய்தனர். ஆகஸ்ட் பதினேழாம் தேதி விசிக தலைவர் பிறந்த நாள் அன்று வேப்பூர் மேம்பாலத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட பேனர்கள் ஒட்டப்படும் என்று காவல்துறைக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார். அனைத்து கொடி கம்பங்களும் அகற்றப்பட்டதை கண்டித்தும் விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் தொல் திருமாவளவன் ஆலோசனைப்படி கண்டன போராட்டம் விரைவில் அறிவிக்கப்படும் என கண்டன உரையில் தெரிவித்தார்.
நியாயம்தானா? எழுச்சி தமிழர் பேனரை, புரட்சியாளர் அம்பேத்கர் பேனரை கீழ்த்தெறிந்த கீழ்த்தெறிந்த மர்ம நபர்கள் மீது நடவடிக்கை நடவடிக்கை. ஏன் இப்படி நடக்கிறது? பதில் சொல், பதில் சொல். வலியுறுத்தின் பெயரிலும் தலைமையிலுடைய வழிகாட்டுதலின் பெயரிலும் நாம் மிகப்பெரிய ஒரு மறியல் போராட்டம் நடத்ததாக திட்டமிட்டு இருந்தோம். ஆனால் சில அதிகாரிகளுடைய வேண்டுகோளுக்கு இணங்கவும் நமது கட்சியினுடைய தலைமையுடைய வழிகாட்டுதல் படியும் ஒரு இரண்டு மூன்று நிமிடம் நம்முடைய கண்டனம் தெரிவிக்கிற ஒரு போராட்டமாக இது மாறி இருக்கிறது. ஆகவே இனி வேப்பூர் குறுக்கு சாலையில் விடுதலை சிறுத்தைகள் பேனர் வைக்கக்கூடாது என்று தடை விதித்தால் வேற எந்த கட்சி பேனரும் இந்த கூட்டு ரோட்டிலே இருக்கக்கூடாது என்பதை நம்முடைய கோரிக்கையாக முன்வைத்திருக்கிறோம். ஆகவே விடுதலை சிறுத்தையுடைய பேனரை மட்டும் காவல்துறை அகற்றினால் இந்த வேப்பூர் குறுக்கு சாலையில் அது எந்த கட்சியாக இருந்தாலும், அது அதிமுக இருந்தாலும் திமுக இருந்தாலும் அல்லது கம்யூனிஸ்ட் இருந்தாலும் எந்த கட்சிக்கும் இங்கே பேனரை வைக்க கூடாது என்பதை ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறோம். ஆகவே அருமை தோழர்களே, தொடர்ந்து தலைவரிடத்திலே பேசி உயரதிகாரிகளிடத்திலே பேசி எந்த பேனர் எடுக்கப்பட்டதோ அண்ணன் எழுச்சி தமிழர் திருமாவின் பிறந்த நாள் ஆகஸ்ட் பதினேழு அன்றைக்கு இன்றைக்கு பத்து பேனர் தான் காவல்துறை அகற்றிருக்கிறது. ஆகஸ்ட் பதினேழுக்கு முன்பாக வேப்பூர் சுற்றி அனைத்து பாலங்களிலும் நம்முடைய விளம்பர பேனர்கள் நிறுவப்படும் என்பதை சொல்லி இந்த போராட்டத்தின் வாயிலாக இன்னும் நமக்கு உற்சாகத்தை தந்திருக்கிறார்கள். அவர் பேனரிலே கண்டுக்காமல் இருந்திருந்தால் நாம் அதோடு நின்று விடுவோம். ஆனால் அந்த பேனரை ஒரு பேனர் அகற்றுவதற்கு இன்றைய பிறந்த நாளுக்கு நூற்றுக்கும் மேற்பட்ட பேனர்களை வேப்பூர் குறுக்கு சாலையில் நிறுவோம் என்று சொல்லி இந்த